Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். Tnnews24 நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
திமுக அரசு தொடர்ந்து மும்மொழி கொள்கையை எதிர்த்து வந்த நிலையில இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் தற்போது ஒரு பதிவு இட்டிருக்காரு சார். அதுல வந்துட்டு தமிழ் விழித்தது, தமிழினத்தின் பண்பாடு பிழைத்தது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
தமிழன் இப்ப விழிச்சிட்டு இருக்கான். முத இவர் யாரு சார்? அதாவது பண்றதெல்லாம் அயோக்கியத்தனம். இந்தி, தமிழ், ஆரியம், திராவிடம், இந்த மாதிரி பிரிவினவாதம் மட்டுமே தான் பேசிட்டு இருக்காங்க. இவங்க யாரு? தெலுங்குல இருந்து வந்தவங்க தானே, ஆந்திரால இருந்து வந்தவங்க தானே, ஓங்கோல்ல இருந்து வந்தவங்க தானே. ஓங்கோல் பக்கத்துல செருவு கும்ம பாளையம், இதானே இவங்க பூர்வீக கிராமம். அங்கிருந்து பஞ்சம் பிழைக்க வந்த ஒரு குடும்பத்தினுடைய தொடர்ச்சி தானே ஸ்டாலின், உதயநிதி, இவங்கெல்லாம் அதுல இருந்து வந்தவங்க தானே. இவங்க அதை பத்தி பேசலாமா? முதலாவது நாம வந்து அப்படி இல்லை. நமக்கு தேசியமே தெய்வீகம், அவ்வளவுதான். நம்ம இந்தியாவில் யார் வேணாலும் எங்கே இருக்கலாம் அப்படின்னு தேசிய பார்வையில தான் நம்ம இருக்கோம். ஒரு பரந்த மனப்பான்மையில தான் நம்ம அணுகிறோம் எல்லா விஷயத்தையுமே. இவங்க இப்படி சொல்றதுனால நான் அவங்களுக்கு பதில் கேட்கிறேன். நீ யார் யான்னு முத திருப்பி ஒருத்தன் கேள்வி கேட்டால் பதில் சொல்ல வேண்டாமா? முத மக்கள் விழிச்சுக்கிட்டாங்க. தமிழை வச்சு நீங்க பிழைச்சதெல்லாம் போதும். இன்னைக்கு சார் தமிழ் வளர்த்த லட்சணம். இன்னைக்கு காலையில உள்ள ஒரு செய்தி, அதாவது நேற்று உள்ள செய்தி, இன்னைக்கு காலை பத்திரிகையில இணையதளத்துல எல்லாம் போட்டிருக்காங்க. தமிழை கைவிடும் தமிழக அரசு, தலைப்பே இதுதான். சாதாரண இல்லை சார். தினமலருடைய இணையதள பக்கத்துல இப்ப போய் பாருங்க. தமிழை கைவிடும் தமிழக அரசு, ஆங்கிலத்திற்கு மாறிய அரசு பஸ் குறிப்பேடு. அரசாங்க சென்னையில சார், சென்னையில, ஊர்ல கூட கிடையாது, சென்னையில பஸ் டிரைவரு, கண்டக்டர் இவங்களெல்லாம் வந்து ஒரு குறிப்பேடு எழுதணும். அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் கையில கொடுக்குறாங்க. அந்த அப்ளிகேஷன் இது வரைக்கும் தமிழ்ல இருந்தது தான். அந்த பதிவேடு வந்து, அந்த குறிப்பேடு வந்து ஒரு பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டியது வந்து தமிழ்ல தான் இவ்வளவு வரைக்கும் கொடுத்தாங்க. இது பஸ்ஸு, கண்டக்டர், டிரைவரு இவங்க ரெண்டு பேரும் எந்த டெப்போவில் உள்ள பஸ்ஸு எத்தனாம் தேதி எங்கேருந்து எந்த ரூட்டுக்கு போச்சுது, அதில் டிரைவர் யார் இருந்தால், கண்டக்டர் யார் இருந்தால், பஸ்ஸில் ஏதாவது பழுது ஏற்பட்டுச்சா, இதெல்லாம் குறிப்பிட்டு கொடுக்கறதுக்கு ஒரு பதிவேடு, அவ்வளவுதான். அது வந்து ஒரு விண்ணப்பத்தை ஒரு பூர்த்தி செய்து கொடுக்கணும். விண்ணப்பம் மாதிரியான ஒரு இதுதான் பதிவேடு தான் அது. இந்த போக்குவரத்து துறையில உள்ள இந்த குறிப்பு, இந்த பதிவேடை இவ்வளவு காலமா தமிழ்ல இருந்ததை இப்ப இங்கிலீஷ்ல மாத்திட்டாங்க. மாத்தி விட்டாங்க சார். மாத்தி சென்னையில ஓடிட்டு இருக்கு. இவன் வந்து +2 வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க கண்டக்டர், டிரைவரு. அவங்க சொல்றாங்க, நாங்கள் அதிகபட்சமாக +2 வரைக்கும் தான் படிச்சிருக்கோம், எங்க தகுதி அவ்வளவுதான், நாங்கள் வந்து இங்கிலீஷ்ல எழுதுனா பஸ் ரிப்பேர் ஆகி போச்சுன்னா என்னத்தையே எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேள்வி கேட்குறாங்க. நாங்கள் என்னத்தை எழுதுவோம், எங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழ்ல தானே எழுதிட்டு இருந்தோம், உங்களுக்கு என்ன இப்போ வந்து போச்சு, திடீர்னு யாராவது அதிகாரிகள் இப்படி கொடுக்குறாங்களேன்னு கேட்டா அதிகாரிகள் பதில் எப்படி சொல்லியிருக்காங்க தெரியுமா? அதுக்கு அது வந்து கட்டாயப்படுத்தலை, திணிக்கலை அப்படின்னு. இது என்னது? நீங்க அப்ளிகேஷனே நீங்க வந்து இங்கிலீஷ்ல எழுதி கொடுத்து விட்டு தமிழ்நாட்டில் தானே இருக்கு, சென்னை எங்க சார் இருக்கு, தமிழக அரசு போக்குவரத்து கழகம் தானே, உங்களுக்கு என்ன வந்துச்சு, தமிழ்ல தானே கொடுத்துட்டு இருந்தியா, அதான் தமிழை கொடுக்க வேண்டியது தானே.
அதுல வேலை பார்க்குறவங்க தமிழன், அதுல அதிகாரியா இருக்கவன் தமிழன், எல்லாம் தமிழன் தானே. உங்களுக்கு என்ன இங்கிலீஷ் தமிழ் தெரியாதா? தெரியும்ல. அப்புறம் எதுக்கு இங்கிலீஷ்ல எழுதுறீங்க? எதுக்கு எழுதுனீங்க? அதை மாத்தி கொடுத்துட்டு அதுக்கு ஒரு சப்பக்கட்டு கட்டிட்டு இருக்காங்க. இந்த முதலமைச்சருக்கு தெரியாதுன்னு எப்படி சொல்றீங்க? ஸ்டாலினுடைய அறிவுரை இல்லாம இதை எப்படி சார் கொடுத்துட்டு ஒரு அதிகாரி வேலை பார்க்க முடியுமா? இப்போ அப்ப நீங்க வந்து தமிழை வாழ வைக்கல, ஆங்கிலத்தை வாழ வைக்கிறீங்க. அந்த இடத்துல தமிழை அழிக்கிறீங்க. தமிழக அரசு பள்ளிக்கூடத்துல உள்ள நிறைய அரசாங்க பள்ளிக்கூடத்துல உருது சொல்லி கொடுக்குறாங்க. எந்த இடத்துல தெரியுமா? தமிழுக்கு பதிலாக, தாய்மொழிக்கு பதிலாக ரெண்டாவது மொழி இங்கிலீஷ் அது இருக்கு. ஆனா முதல் மொழி இருக்குல்ல, இரண்டு மொழி கொள்கை, முதல் மொழி இருக்குல்ல, அந்த மொழியில இருந்தது தாய்மொழி. அது அந்த தாய்மொழியாகிய தமிழை அழிச்சு விட்டு அந்த இடத்துல உருதை சொல்லி கொடுக்குறாங்க. தமிழே படிக்காம ஒருத்தர் டாக்டரேட் வரைக்கும் படிக்கலாம் தமிழ்நாட்டுல. இப்படி ஒரு கல்வி திட்டத்தை வச்சு ஊரை ஏமாத்திட்டு இருக்கீங்க. இவர் வந்து நமக்கு வந்து பாடம் நடத்துறாரு. நாங்க வந்து தமிழை மீட்டோம். எங்க போய் மீட்டீங்க? உங்க பேர் ஒண்ணு கேட்கிறேன், முதலமைச்சர் தமிழை தானே வளர்க்குறீங்க, முதலமைச்சருக்கு பேர் என்ன சார்? ஸ்டாலின். தமிழா அது கிடையாது. சரி, உங்க மனைவி பேர் என்ன சார்? துர்கா. தமிழா? அது கிடையாது. சரி, உங்க அப்பா பேர் என்னது? கருணாநிதி. அவருக்கு அதுக்கு முன்னாடி இருந்த பேர் வந்து தட்சிணாமூர்த்தி. இதுல ஏதாவது ஒண்ணு தமிழ்ல இருக்கா? கிடையாது. சரி, உங்க அம்மா பேர் என்னது? தயாளு அம்மாள். தயாளு வந்து தமிழா? அதுவும் கிடையாது. சரி, நீங்க தான் வந்து 2 நாளைக்கு முன்னாடி கல்யாண வீட்டுல போய் நின்றுட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என்ன வாசித்துட்டு வந்தாரு? எனக்கு வந்து மன குறைபாடா இருக்கு, எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு, மணமகன் மணமகளுக்கு பேரு தமிழ்ல இல்ல, நீங்களாவது உங்க பிள்ளைகளுக்கு தமிழ்ல பேர் வைங்க, நீங்க வச்சீங்களா மிஸ்டர் ஸ்டாலின்? அதுதான் நான் கேட்கிறேன். நீங்க அவங்ககிட்ட போய் அட்வைஸ் எல்லாம் நல்லா சொல்லுங்க. நீங்க உங்க பையனுக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க? உதயநிதி. தமிழா அது கிடையாது. உதயமும் கிடையாது, நிதியும் கிடையாது, ரெண்டுமே சமஸ்கிருதம் சார். சமஸ்கிருதத்தை வச்சிருக்கீங்க, அப்படியே தமிழ்ல மாத்துங்க. உதய அப்படின்னா 7, நிதி அப்படின்னா பணம், 7 பணம், இல்லை 7 பிணம் வைங்க. நீங்க பேரை தமிழை மாத்துங்க. இதுக்கெல்லாம் வசதி இதே கிடையாது. நீங்க ஒரு கட்சி நடத்துறீங்களா? கட்சிக்கு பேர் என்னது? உதய, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம். தமிழா? அது கிடையாது. சார், அதுக்கு ஒரு சின்னம் வச்சிருக்கீங்களா? அந்த சின்னத்துக்கு பேர் என்னது? உதய சூரியன். தமிழா? அதுவும் கிடையாது. 7 ஞாயிறுன்னு சுத்தமா தமிழ்ல வைங்க, வைங்க சார். சரி, ஒரு அலுவலகம், தலைமை அலுவலகம் வச்சிருக்கீங்களா? அறிவாலயம், அண்ணா அறிவாலயம், அது தமிழா? அதுவும் கிடையாது. எதுவுமே தமிழ் கிடையாது. நீங்க வச்சிருக்க ஸ்கூல், காலேஜஸ், அந்த நிறுவனங்கள், ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தமிழா? கிடையாது. அதே மாதிரி ஜி ஸ்கொயர், உங்க மருமக பிள்ளை வச்சிருக்காருல ஜி ஸ்கொயர், அது என்ன தமிழா? கிடையாது. உங்க மகன் நடத்துற சன்ஷைன் ஸ்கூல், அது என்ன தமிழா? தமிழ் கிடையாது. சரி, உங்க தயாநிதி மாறன் என்னது? தயாநிதி, கலாநிதி மாறன், அந்த நிதி எல்லாமே வந்து தயாவும் தமிழ் கிடையாது, நிதியும் வந்து கிடையாது, தமிழ் கிடையாது, எல்லாம் சமஸ்கிருதம். எல்லாத்துக்கும் மேல ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். உங்க தந்தையார் சொன்னதுதான் சார். தயாநிதி மாறனுக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்தீங்க, கட்சியில நிர்வாகியே எதுவுமே கிடையாது, அனுபவமும் கிடையாது அரசியல்ல, சின்ன பையன், இவருக்கு கொண்டு போய் நீங்க மத்திய அமைச்சர் பதவியை, அது கேபினெட் அமைச்சர் பதவியை கொடுக்குறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. நிருபர்கள் கேட்டாங்க, நான் கேட்கல. கேட்கும்போது உங்க தந்தை அந்த இடத்துல கருணாநிதி என்ன சொன்னார், பதில் என்ன சொன்னாரு? அவருக்கு இந்தி தெரியும்னு சொன்னார். அவர் பிறந்த காலகட்டம் என்னது? இந்தி போராட்டம் தமிழகத்துல உச்சகட்டத்தில் இருந்த காலகட்டம் 1967க்கு முன்னாடி. அப்போ 1967களில் அப்படி எடுத்துடுங்க, 65 67ல தான் இவர் பிறந்திருக்க வாய்ப்பு. அதுல ஒரு வருஷம் 2 வருஷம் முன்ன பின்ன இருக்கும். இந்த டைம்ல தான் இந்திய போராட்டம் தமிழகத்துல உச்சகட்டத்துல இருந்து. அப்போ முரசொலி மாறனுக்கு பையன் எங்க படிச்சுட்டு இருந்தாரு? இந்தி ஸ்கூல்ல. சரியா? இவ்வளவுதான்.
சரி, உங்க குடும்பத்துல யாராவது தமிழ் வழி பள்ளிக்கூடத்துல போய் படிக்கிறாங்களா? எதுவுமே கிடையாது. ஸ்டாலின் எங்க படிச்சாரு? கனிமொழி எங்க? சர்ச் பார் கான்வென்ட். உதயநிதி எங்க? Don Bosco. Dayanidhi Maran எங்க? Don Bosco. Kalanidhi Maran எங்க? Don Bosco. சரி, இது அதுக்கு தயாநிதி மாறனுக்கு உதயநிதிக்கு பையன் இப்ப எங்க படிக்கிறாரு? வெளிநாட்டுல படிக்கிறாரு. இவ்வளவுதான் தமிழை வளர்த்து வளர்த்து கிழிச்ச லட்சணம். இதுல போய் நீங்க வந்து ஊருக்கு உபதேசம் பண்ணி பாடம் நடத்திட்டு இருக்கீங்க. வெக்கமா இல்லையா இது? இந்த லட்சணத்துல நேற்றுக்கு ஒரு பதிவு இதே மாதிரி தான் போட்டு வச்சிருந்தார். அதாவது வந்து இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்தி எழுத்தெல்லாம் நீங்க அழிக்கிறீங்க, வட இந்தியாவிலேருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் எல்லாம் அதை பார்த்து அதை அவங்களுக்கு எந்த வழின்னு தெரியாம அவங்க தடுமாறுவாங்க, திணறுவாங்களே அப்படி சொல்லி இங்க இருக்கக்கூடிய பாஜக காரங்க அப்படி குறிப்பிட்டு பாஜக காரங்க சொல்லிட்டு அலைகிறாங்க. ஆனா வந்து நாங்க வந்து வட இந்தியாவில போய் தமிழர்கள் எப்படி கஷ்டப்படுறோமோ அதே மாதிரி நீங்களும் கஷ்டப்படுங்கன்னு சொல்றாரு. அதுல அதுதான் அர்த்தம். அந்த மாதிரி ஒரு முதலமைச்சர், கூறுகட்ட முதலமைச்சர் சார் பேசலாமா இப்படி? முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்துட்டு இப்படி பேசலாமா? வெளியே நின்றுட்டு பிரிவினைவாதம் பேசலாம், என்ன வேணாலும் பேசலாம், வடக்கு தெக்குங்கெல்லாம். நான் ஒண்ணு கேட்கிறேன், உண்மையிலேயே ஸ்டாலின் குடும்பத்துல உள்ளவங்களே இப்ப ஹிந்தி படிக்கலைன்னா அவங்க கக்கூசு வாடுறதுக்கு ஆள் கிடைக்காது. இந்திக்காரன் தான் வரணும், அவனுக்கு ஹிந்தியில சொன்னாதான் புரியும். அதானே உண்மை. தமிழ்நாட்டுல சந்து பொந்தெல்லாம் இந்த வட இந்தியாக்காரங்களை தானே வச்சிருக்கீங்க. அவ்வளவு பேரும் தமிழ் வட இந்தியால இருந்து பீகார்ல இருந்து அங்க இருந்து வந்தானே வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஹிந்தி தானே தெரியுது, தமிழ் தெரியல. அவன்கிட்ட வேலை வாங்குறதுக்காவது நீங்க தமிழை இந்தியா கத்து ஆகணுமா வேண்டாமா? இந்த லட்சணத்துல தமிழ்நாட்டை உருவாக்கி வச்சிருக்கீங்க. தமிழை அவ்வளவு குளிச்சு குடிச்சிட்டு ரோட்டு ஓரமும் சாக்கடை ஓரமும் படுத்துட்டு கிடக்குறான், வேலைக்கு போறது இல்லை. வட இந்தியக்காரன் வந்து இங்க வேலை பார்க்கறான். இந்த லட்சணத்துல நீங்க பிரிவினைவாதம் பேசிட்டு கிடக்குறாங்க. தமிழை இவரு வளர்த்தது கொஞ்சம், இவங்க அப்பா கொஞ்சம் தமிழை வளர்த்த, தமிழை விற்று பிழைத்தார்கள். அந்த குடும்பம் இதான் செய்துச்சு. இங்க வந்து ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டு இருக்காங்க, மக்கள் விழிச்சுக்கிட்டாங்க. அடுத்து 2026 வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு சங்கு ஊதுவாங்க. இதுதான் இங்க நடக்க போகுது. இல்ல ஒரு துணுக்கு செய்தியா ஒண்ணு சொல்லணும். இவங்க எல்லாம் எதிர்கட்சியா இருந்தபோது 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இந்தி தெரியாது போடான்னு ஒரு கும்பல் பரப்பிட்டு இருந்தாங்க. சினிமா நட்சத்திரங்கள் பலரும், விஜய் சேதுபதி, அப்புறம் வந்து சூர்யா, ஜோதிகா, அப்புறம் ஏ ஆர் ரகுமான், அப்புறம் வந்து யுவன் சங்கர் ராஜா, அமீர் கிமீர் எல்லாரும் டிஷர்ட் போட்டுக்கிட்டோம். அதுக்கு பிறகு அதை ட்வீட் பண்ணிட்டு அலைஞ்சாங்க, ஹிந்தி தெரியாது போடா, இதுதான் ஹேஷ்டாக். பண்ணாங்களா இல்லையா? இன்னைக்கு அந்த கும்பல்லாம் எங்க போச்சுது? ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க? எல்லாம் ஏதோ பொந்துக்குள்ள போய் மறைஞ்சிட்டு இருக்காங்கல்ல, ஏன் வெளியே வந்து பேச வேண்டியது தானே? வெட்டிமாறனுக்கு என்ன வேலை வந்து கிடைச்சி போச்சோ? பேச வேண்டியது தானே. வந்து வெளியே வந்து எங்களுக்கு ஹிந்தி வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியது தானே? ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? ஒரே ஒரு காரணம் தான், அடுத்த அடுத்த அடி. வெற்றிமாறனா அவருடைய விடுதலை 2 அவுட்டு முடிஞ்சு போச்சு. அப்புறம் பா ரஞ்சித்தா தங்களான தொங்க விட்டு விட்டாங்க. அதே மாதிரி வந்து சூர்யாவுக்கு கங்குவாவா அதுக்கு சங்கூதிட்டாங்க. அதே மாதிரி ஆர்ஜே பாலாஜியா சொர்க்கவாசலை நரகவாசலை மாத்தி விட்டுட்டாங்க. இதெல்லாம் செய்தது இந்துக்காரன். இந்துக்கள் விழிப்படைஞ்சிட்டாங்க.
இனிமே இதுக்கு மேல இன்னமும் வந்து இந்த சினிமா துறையை சார்ந்தவங்க எல்லாம் வந்து இந்து விரோத செயல், தேச துரோக செயலில் ஈடுபட்டாங்கன்னா அவங்க படத்தை காலி பண்ணிடுவாங்கிற பயத்துல நாங்க எதுவுமே இல்லை ஐயா, நாங்க நல்லவங்க, எதுக்கு நாங்க எந்த பக்கத்துக்கும் போகல, இந்து வேணும்னு சொல்ல வேண்டாம்னு சொல்லலை. ஆனா இது சினிமா நட்சத்திரத்திலிருந்து அரசு ஊழியர்கள்ல இருந்து ஆசிரியர்களே அரசாங்க பள்ளிக்கூடத்துல பாடம் எடுக்கிற ஆசிரியர்களை அவங்க வீட்டு பிள்ளைகளை அரசாங்க பள்ளிக்கூடத்துல சேர்க்கல. ஏன்? அதாவது கல்வித்துறை அமைச்சரே அவருக்கு மகனை கொண்டு போய் அரசாங்க பள்ளிக்கூடத்துல சேர்க்கல, பிறகு மற்ற அவங்க மட்டும் எப்படி சேர்ப்பாங்க? இதுதான் லட்சணம். இந்த லட்சணத்துல ஒரு இது மக்களுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு சார், மக்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. திமுகவில் உள்ள சாதாரண தொண்டன் முதற்கொண்டு தெரிஞ்சு போச்சு. இன்னொரு மொழி படிக்கையில எந்த தப்பும் கிடையாது. மொழி மட்டும் இல்லை, புதிய கல்விக் கொள்கைங்கிறது உலக சர்வதேச தரத்தில் உள்ள தரமான கல்விக் கொள்கை. அதை இந்த திராவிடிய மகன்கள் மூடு விழா நடத்தி வச்சுட்டு இருக்காங்க, தடுத்துட்டு இருக்காங்க. அப்போ என்ன செய்யணும்? இவங்களை ஆட்சிக்கு வராம 2026 தடுத்துட்டோம் அப்படின்னா தமிழகம் வந்து நவோதயா கல்வி நிறுவன கல்வி பள்ளிகளும் தமிழ்நாட்டில் ஃபுல்லாக எல்லா மாவட்டத்துக்கும் கொண்டு வந்துருவார் மோடி. இல்லை அண்ணாமலை தமிழக முதலமைச்சராக இருந்தா உடனே கொண்டு வந்துருவாங்க. அதனால இனிமே அதுதான் தீர்வா இருக்க முடியும். 2026 கண்டிப்பா இதுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்.
சார், தமிழகத்துல தவெகவின் 2ஆம் ஆண்டு தொடக்க விழா வந்து நடந்துச்சு சார். அதுல வந்துட்டு விஜய் அவர்கள் பேசும்போது தமிழகத்துல என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, பாஜகவும் திமுகவும் இணையத்துல வந்துட்டு ஹேஷ்டாக் போட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க, எல்கேஜி பசங்க போல அப்படின்லாம் வந்துட்டு விமர்சனம் பண்றாரு. உங்களோட பார்வை என்ன சார்?
ஆமா, இவங்க எல்லாம் எல்கேஜி, இவங்களுடைய தவெக தொண்டர்களா ப்ரீகேஜி. நான் என்ன கேட்குறேன்னா, நீ என்ன பண்ணிருக்கணும், நீங்க என்ன பண்ணிருக்கணும், உங்களுடைய தொண்டர்களை வச்சு நீங்க வந்து டிவிகே ஃபார் டிஎன்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக்கை நீங்க அன்னைக்கு பண்ணிட்டு இருந்தீங்களா இல்லையா? பண்ணீங்களா? அதுக்கு அதே மேடையில நீங்க பாராட்டு விழா நடத்தினவர் தானே இந்த யோகிய சிகாமணி விஜய். அதுக்கு பாராட்டு விழா நடத்தினாரா இல்லையா? அந்த ஜோசப் விஜய் பண்ணினார்ல. அப்ப என்னத்துக்கு பண்ணாரு அது? நம்ம பசங்கெல்லாம் ட்விட்டர்ல வந்து இதை பண்ணிட்டாங்க, பெருமையா பீத்திட்டு நடந்தார்ல மேடையில. என்னத்துக்கு? குறுக்கு சால் ஓட்டுனது யாரு சார்? குறுக்கு சால் ஓட்டுனது உள்ள போய் உள்ள புகுந்து குறுக்கு சால் கெட் அவுட் மோடின்னு போட்டது யாரு? உதயநிதி ஸ்டாலின். அவருடைய ஏற்பாடுல கெட் அவுட் திமுக காரங்க போட்டாங்க. அதுக்கு பதிலடியாக அண்ணாமலை சொன்னார், இதுக்கு முன்னாடி இருந்த பாஜக இல்ல, இது வீரமுள்ள பாஜக, களத்துல வந்து அடிப்போன்னு சொன்னார். நீ முக்கி முக்கி போடு, எவ்வளவு போடணுமோ போட்டுக்க, ஆனா நாளை காலையில 6 மணிக்கு நாங்க போடுவோம்னு சொல்லி அறிவிச்சு தானே போட்டார். வெளிப்படையா டிக்ளேர் பண்ணிட்டாரு. ஏதோ நினைச்சிட்டு இருந்தாங்க, ஏதோ 1 லட்சம் பேர் போடுவோம், 1.5 லட்சம் பேர் போடுவோம்னு நினைச்சாங்க. திமுக காரங்க போட்டது 2 லட்சத்துக்கு உள்ளதான். ஆனா பாஜக காரங்க வந்து அண்ணாமலை ஆரம்பிச்சு காலையில கரெக்டா 6 மணிக்கு ஆரம்பிச்சுட்டாரு. அதுல இருந்து ஆரம்பிச்சு நைட்டு ஒரு 10 மணி 11 மணிக்கு போகும்போது 14 லட்சம் பேர் போட்டானுங்க சார். கெட் அவுட் ஸ்டாலின்னு போட்டாங்க. போட்டுட்டாங்கல்ல, போட்டு அது அட்டி தவிர்த்து எடுத்துட்டாங்கல்ல, போட்டு மீதி மீதி மிதிச்சு விட்டாங்களா திமுக காரங்கள. அப்போ அது அவங்களும் அன்னைக்கும் ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கும் ஆரம்பிச்சு தமிழ் வாழ்க அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக்கை கிரியேட் பண்ணி முக்கிய முக்கிய பார்த்தாங்க. ஒரு 35,000 40,000க்கு மேல அது போற மாதிரி தெரியல. இதுக்கு இடையில ஆஹா நம்ம திமுக நம்முடைய தலைமை கழகம் பாதிக்கப்படுதுன்னு சொன்ன உடனே விஜய் அப்புறம் களத்துல இறங்கி டிவிகே ஃபார் டின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேகை கிரியேட் பண்ணி திமுகவுக்கு கொத்தடிமை வேலை பார்க்கறதுக்கு சொம்பு தூக்குறதுக்காக வேண்டி ஒரு இதை கிரியேட் பண்ணி நாங்க இருக்கிறோம் உங்களுக்கு பக்கபலமானு இறங்குனாங்க. மூக்க உடைச்சிட்டு போனாங்க. அவங்க மட்டும் என்னவா 4.5 லட்சமும் 5 லட்சத்துக்கு வந்து நின்னாங்க. அவ்வளவுதானே. மறுநாளும் ஓட்டி பார்த்தாங்க. மறுநாளும் பாஜக வந்து அடுத்த நாளும் வந்து ஒரு 7 லட்சம் லெவலுக்கு போயிட்டு அன்னைக்கு இவங்க வந்து முக்கிய முக்கிய அந்த ஜோசப் விஜயனுடைய தொம்பிகள் வந்து ஒரு 4 லட்சம் 5 லட்சம் வரைக்கும் தான் வந்தாங்க. அப்புறம் இவ்வளவுதான் உங்களுடைய கெப்பாசிட்டி. நினைச்சாங்க, நாங்க நினைச்சா என்ன வேணாலும் கோ பேக் மோடி போடுவோம், அப்புறம் வந்து பலூன் விடுவோம், எல்லாம் கடந்த காலத்துல விட்டு சீன் போட்டுட்டு கிடந்தாங்க திமுக காரங்க. ஒரே மிதியா காலில் போட்டு மிதிச்சு விட்டார்ல அண்ணாமலை. அப்புறம் அதான் ஆண்மை சிங்கம் அண்ணாமலை. அவங்க கிட்ட அசிங்கப்பட்டு போனதுதான் ஸ்டாலின், உதயநிதி. அவங்க மட்டும் இல்ல, இந்த வெட்டி கழகம் நடத்தின ஆபீசர் இருக்கார்ல ஜோசப் விஜய், அவரும் தான். ஒரே ஒரு கேள்விதான், விஜய் வித்யாசிரமம்னு பள்ளிக்கூடம் நீ நடத்துறியா இல்லையா? அதை சொல்லும் போதே சொல்லணுமா வேண்டாமா? அந்த பள்ளிக்கூடத்தை நீங்க நடத்துறையில அங்க வந்து ஹிந்தி சொல்லி கொடுக்குறீங்களா இல்லையா? அப்படின்னா நீங்க வந்து இந்தி பள்ளிக்கூடத்துல படிப்பீங்க, மும்மொழி படிப்பீங்க, தனியார் பள்ளிக்கூடத்துல தரமான கல்வியெல்லாம் படிப்பீங்க. உங்க பிள்ளை பையனை வந்து தமிழே இல்லாத பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்ப்பீங்க, வெளிநாட்டுல எல்லாம் படிக்க வைப்பீங்க. ஆனா உங்களை நம்பி வரக்கூடிய தொண்டர்கள் மட்டும் கடைசி வரைக்கும் பால் ஊத்திக்கிட்டே போகணும். உங்களுக்கு கட் அவுட்டுக்கு பால் ஊத்திக்கிட்டே இருக்கணும், விளங்காமே போயிட்டு இருக்கணும். அவன் வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கணும், அவன் பிள்ளைய அரசாங்க பள்ளிக்கூடத்துல தான் சேர்க்கணும். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது. இது ஒரு அரசியல் கட்சி தலைவனுக்குள்ள அழகா இது. ஏதாவது அறிவு இருக்கணும்ல. நீங்களும் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கல, உங்க பிள்ளைகளும் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கல. நீங்க நடத்துற பள்ளிக்கூடத்துலயும் மும்மொழி கொள்கையை வச்சிருக்கீங்க, ஊர்ல உலகத்துல உள்ள மொழியெல்லாம் சொல்லி கொடுக்குறீங்க, எல்லாம் பண்ணிவிட்டு ஆனா வந்து ஏழைப்பாளைகள் மட்டும் உங்க தொண்டர்கள் மட்டும் அதுல அரசாங்க பள்ளிக்கூடத்துல தான் படிக்கணும்னு சொல்றீங்கன்னா இப்படி ஒரு அரசியல் கட்சி நடத்த தேவையா? இல்ல இப்படி ஒரு அரசியல் தலைவன் தேவையா? இது வந்து இவர் கமலஹாசன் இருக்கார் பார்த்தீங்களா, அதே பாதையில் அடுத்த 2026 எலெக்ஷனுக்கு பிறகு அப்படியே இந்த வண்டி போய் அப்படியே அறிவாலயத்தில் போய் இறங்கிரும். அவ்வளோதான், அவ்வளோதான். அப்புறம் ஒரு மேல் சபை எம்பி கிடைக்கும், அதை வாங்கிட்டு குளிர் காஞ்சிட்டு தெரிய போகுது. திமுகவினுடைய எதிர் ஓட்டை பிரிப்பதற்காக திமுகவால் களம் இறக்கப்பட்டவர் தான் ஜோசப் விஜய். அவர் அதனுடைய வேலையை கரெக்டாக செய்துட்டு இருக்கார். திமுகவுக்கு பங்கு வருதுன்னு சொன்னோன்னே ட்விட்டர்ல உள்ள இறங்கிட்டார். இறங்கிட்டு அப்படியே சினிமா டயலாக் பேசிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு. அதாவது கரெக்டான ஆளு, அதை ஒன்றும் இல்லை. இந்துக்கள் ஓட்டு வங்கி தமிழகத்தில் உருவாயிட்டு, அதை நம்ம யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். இந்து ஓட்டு வங்கி உருவாயிட்டு இது அதிகமாயிட்டே இருக்கு. இந்து ஓட்டு கன்சாலிடேஷன் இல்லைன்னா நீங்க வந்து இந்து ஓட்டு பேங்க் உருவாயிட்டுன்னு வச்சு எப்படி வேணாலும் சொல்லிட்டு போங்க. இந்து ஒற்றுமை ஏற்பட்டு போச்சு. அது வரக்கூடிய தேர்தலில் 26 தேர்தலில் வந்து கண்டிப்பா பாஜக அணியில வந்து இப்போ ஏற்கனவே வந்து 11.24% ஓட்டு பாஜகவுக்கு மட்டும் தமிழ்நாட்டில் இப்போ உருவாகிருக்கு அண்ணாமலையினால. அதுக்கு பின்புலமா இருக்கிறதுல பெரும்பகுதி இந்து ஓட்டு வங்கி அது உருவாயிட்டு இந்துங்கிற உணர்வுல இங்க நடக்கிற கோளாறு, இவங்க நடக்கிற கூத்துக்கள் எல்லாம் பார்த்துட்டு ஒன்று சேர்ந்துட்டாங்க. இன்னும் ஒரு 10% அளவுக்கு இது பாஜகவினுடைய ஓட்டு வங்கி கூடினாலே 21.24க்கு போயிடும்.
அந்த கூட்டணியினுடைய ஓட்டு வந்து ஏற்கனவே 18.5%, அது 28.5% மாறிடும். அது மாறினாலே போதும், தமிழகத்தில் ஆட்சி பிடிச்சிடும். கூட்டணி ஆட்சியை பாஜக அணி பிடிச்சிடும். அண்ணாமலை IPS முதலமைச்சராக வர போறார். இது அவங்களால கணிக்க முடியுது. அதற்காக அண்ணாமலை பக்கம் வரக்கூடிய ஓட்டை அந்த பக்கமா லாவிட்டு போய் அப்படியே விஜய் பக்கம் நடிகர் தளபதி, முதல் தளபதி ஒழுங்கு வரி கட்ட சொல்லுங்க சார். முதல் இந்த ஆளை ஒழுங்கா வரி கட்ட சொல்லுங்க. இந்த பாண்டிச்சேரி ரெஜிஸ்ட்ரேஷன்ல வாங்கின காருக்கு ஹைகோர்ட் வரைக்கும் நடந்தாங்கல்ல, அதெல்லாம் ஏன்னு கேளுங்க. ஒருத்தர் நேர்மையா இல்லைன்னா அவனுக்கு என்ன, அவன்கிட்ட என்ன நேர்மையான அரசியலை எதிர்பார்க்க முடியும்? அதுவே ஒரு பெரிய அயோக்கியத்தனம் தானே. சம்பாதிக்க ஒரு கடவுள் கொடுத்துருக்காரு இவ்வளவு பெரிய விஷயத்த, நீ அதுக்கு ஒழுங்கா வரி கட்ட மாட்டேன்டி அரசாங்கத்துக்கு. அப்புறம் என்ன யோக்கியதையை வச்சு மற்றவங்களுக்கு எப்படி பாடம் நடத்த முடியும், இல்லை மற்றவங்களுக்கு எப்படி அறிவுரை சொல்ல முடியும்? அதனால விஜய் வந்து ஒரு செல்லா காசு, திமுகவினுடைய பி டீம், அதுக்கு மேல இதுல ஒண்ணும் இல்லை.
அதே விழா மேடையில ஆதவ் அர்ஜுனா பேசும்போது பாத்தீங்கன்னா, எங்களிடம் பணம் கிடையாது, மக்களின் ஆதரவு இருக்கு, மக்கள் பிரச்சனைக்காக நாங்க சிறை செல்லவும் தயாராக இருக்கிறோம் அப்படின்லாம் சொல்லி பேசுறாருல்ல சார், இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஆதவ அர்ஜுனா யார் சார்?
லாட்ரி
லாட்ரி மார்ட்டினுடைய மருமகன், சரிதானே? அவள்கிட்ட பணம் இல்லை. லாட்ரி வித்து பல ஆயிரம் கோடிகளை வந்து நன்கொடையாவே திமுக கொடுத்த கட்சி, கொடுத்த குடும்பம் அது. இவள்கிட்ட பணம் இல்லாம இருக்காங்க. பொய் சொன்னாலும் கொஞ்சம் அளவு, ஏக்கர் கணக்கில் எல்லாம் சொல்ல முடியாது. கவுண்ட் டவுன் பண்ணி பண்ணியில கேட்கிறதா இருந்தா கொஞ்சம் ஒரு அளவோட சொல்லணும். ஒரு ஏக்கர் கணக்கிலலாம் சொல்லக்கூடாது. இவங்க நேர்மையான வழியிலேயே சம்பாதிச்சாங்க. ஏழை பாழைகளுடைய வயிற்றுல அடிச்சு தானே சம்பாதிச்சாங்க. சட்டத்துக்கு புறம்பா தானே சார் சம்பாதிச்சாங்க. லாட்ரிலாம் தடை செய்யப்பட்ட பிறகும் நீங்க வந்து லாட்டரியை ஓட்டி தானே காசு பார்த்துட்டு இருக்கீங்க. இதுல இருந்து நீங்க யோக்கியதை, நீங்க வந்து நேர்மையை பத்தியும் ஏழைகளுடைய வலியை பத்தி நீங்க பேசுறீங்க. போன தடவை நீங்க யார் சார் திமுக ஆட்சியில உட்கார வச்சது யார் சார்? ஆதவ அர்ஜுனாவும் ஒரு ஆளு, ஜோசப் விஜயும் ஒரு ஆளு. இவர் சைக்கிள் ஓட்டினார்ல கருப்பு சிவப்பு பெயிண்டில் திமுக ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு தொண்டர்களுக்கெல்லாம் உணர்த்தினாரா இல்லையா? ஆதவ் அர்ஜுனா தான் அந்த பீகாரி ஒரு பிரசாந்த் கிஷோரை கூட்டிட்டு வந்ததே அவர் தானே. கூட்டிட்டு வந்து திமுகவுக்கு வேலை பார்க்க வச்சதே அவர் தானே. அப்ப நீங்க தான் திமுகவுக்கு ஆட்சிக்கு உட்கார வச்சீங்க. இப்ப திமுகவுக்கு பிரச்சனை வருது. அடுத்த எலெக்ஷன்ல திமுகவுடைய என்னதான் பெரிய கூட்டணியா இருந்தாலும் அது வந்து மக்கள் மத்தியில செல்லா காசு ஆகுங்கிற பயம் வந்துட்டு அப்ப எதிரணியினுடைய ஓட்டை பிரிக்கணும். அதுக்கு களம் இறக்கியிருக்காங்க. இதுல என்ன சந்தேகம் இருக்கு? அதுக்கு ஒரு டிராமா, திமுகவுக்கு எதிர்த்து பேசுற மாதிரியும் அப்படியே. ஏன்னா மக்கள் அவ்வளவு இழிச்சவனா என்ன, ஒரு சமயத்துல இருந்தாங்க, இப்ப அப்படி இல்லை. எல்லாருக்கும் தமிழனுக்கு விழிப்புணர்வு வந்து விட்டது. அது வந்து திமுகவை கொள்ளி வைக்கும். நீங்க என்ன வேணாலும் நாடகம் போடுங்க, அந்த நாடகம் இனிமே மக்கள்கிட்ட எடுபடாது.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்த அமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.